ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, லெவேசாமி, தாத்தாசாமி, மழைச்சாமி, வெள்ளக்காரச்சாமி, ஆண்டாவூரணியின் ஆதவன், முகவையின் முகவரி, சருகணியின் சகாப்தம், மேற்கத்திய சூரியன் என்று பல பெயர்களில் நாம் வாயாரச் சொல்லி மகிழ்கிற இறை ஊழியர் லூயி மரி லெவே அவர்களுடைய ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு விண்ணக பிறப்பு விழாவை கொண்டாட திரளாக கூடியிருக்கிற உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கிலே பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு விண்ணகம் நோக்கி பயணித்த தந்தை வாழும் புனிதராக அவர் வாழும் காலத்திலேயே அறியப்பட்டவர். பிரான்ஸ் நாட்டில் பிறந்து பெல்ஜியம் வழியாக இந்தியா வந்து இந்தியாவில் ஒரு சில ஊர்களில் மட்டும் செண்பகனூர், பாளையங்கோட்டை, டார்ஜிலிங், ஆண்டாவூரணி, ராமநாதபுரம், சருகணி ஆகிய இடங்களில் மட்டுமே அமைந்து இருந்து, ஆனால் இன்று உலகம் முழுவதும் அறியப்படுகிறவராக இருப்பவர்தான் மாதுறவி லூயி மரி லெவே. அவருடைய பிறப்பும் வாழ் வாழ்வும் ஒரு சகாப்தம். அவர் பிரான்ஸ் நாட்டிலே ரென் மறை மாவட்டத்திலே பிறந்து இருபத்தி ரெண்டு வயதிலே இயேசு சபையிலே சேர்ந்து முப்பத்தி ஆறாவது வயதிலே குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு தன் குருத்துவ வாழ்வு முழுவதும் தமிழகத்தில், அதுவும் அன்றைய மதுரை உயர்மறை மாவட்டத்திலே மூன்றே ஊர்களில் ஆண்டாவூரணி, ராமநாதபுரம், sarugani என்று இப்படி அவர் பயணித்து மிகச் சிறப்பாக துறவற வாழ்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் குருத்துவத்தின் மாண்பிற்கு ஒரு அடையாளமாகவும் விளங்கியவர். அவருடைய பிறந்த வீடு, அவருடைய பிறந்த ஊர், அவர் திருமுழுக்கு பெற்ற ஆலயம் ஆகியவற்றை காண்பதற்காக ஒரு திருப்பயணியாகவே பிரான்ஸ் நாட்டிற்கு சென்ற ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி சென்றிருந்தேன். அவருடைய ஊர் லயே என்ற ஊர். அவருடைய பிறந்த வீடு என்றும் இருக்கிறார். அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வீட்டை விற்றுவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அவர் பிறந்த வீடு பெரிய வீடு, பனிரெண்டு பிள்ளைகள். எனவே இந்த பெரிய வீட்டை கட்டிய அவருடைய பெற்றோர்கள் அந்த இவர் பிறந்த ஆண்டை அங்கே குறித்திருக்கிறார்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு என்று. எனவே இப்படி இந்த வீட்டிலே பிறந்து ஒரு சிறந்த பக்தியுள்ள மாணவனாக வளர்ந்து அவருடைய ஊரிலேயே அவர் திருமுழுக்கு பெற்றவராக அவர் தன்னுடைய கத்தோலிக்க விசுவாசத்தை வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு திருமுழுக்கு கொடுத்த அந்த திருமுழுக்கு தொட்டி இன்னும் அங்கேயே பத்திரமாக இருக்கிறார். அந்த திருப்பீடத்திலே நானும் திருப்பலி நிறைவேற்றி நம்முடைய இறை ஊழியர் லூயி மரி லெவே அவர்களுடைய நினைவை அந்த மக்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்னும் அவரை பார்த்தவர்கள், அவரோடு பழகியவர்கள் அந்த ஊரிலே இருக்கிறார்கள். எனவே இப்படி அங்கே அவருடைய ஊரை சந்தித்துவிட்டு அவருடைய மறை மாவட்டம், அவர் பிறந்து வளர்ந்த மறை மாவட்டம் ரென் உயர் மறை மாவட்டம், அந்த பேராயரையும் சந்தித்து, எப்படி உங்கள் ஊர் மகன் எங்களுடைய மறை மாவட்டத்தின் உதயமாகும் புனிதர், அவருக்கான புனிதருக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நான் சொன்ன பொழுது ரென் மறைமாவட்ட பேராயர் சொன்னார், அவருடைய முத்துப்பேறு பெற்ற பட்டத்திற்கு, அருளாளர் பட்டத்திற்கு நானும் எங்கள் மறைமாவட்டத்திலிருந்து திரளாக மக்களும் வருவோம் என்று என்னிடம் சொன்னார். அப்பொழுது ஒரு சில கட்டணங்களை நாங்கள் இங்கிருந்து ரோமைக்கு செலுத்த வேண்டும், அதை நீங்கள் கட்டிவிடுகிறீர்களா என்று கேட்டேன். அப்பொழுது மகிழ்ச்சியாக, எங்கள் ஊர் பிள்ளை புனிதராகிறார், எனவே புனிதர் பட்டத்திற்கான கட்டண செலவுகளை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி மறுவாரமே அனுப்பித்து வைத்து விட்டார். எப்படி அவர் அன்று மட்டுமல்ல, என்றும் இந்தியாவில் மட்டுமல்ல, அவர் பிறந்த பிரான்ஸ் நாட்டிலும் மக்கள் மனதை மனதை கவருகிறவராக இருக்கிறார். அவர் இரண்டு மறை பங்குகளில்தான் நம்முடைய மறை மாவட்டத்திலே பணியாற்றியிருக்கிறார். ஆண்டாவூரணி, ராமநாதபுரம். இப்படி இந்த சருகணிக்கு ஓய்வெடுக்க வந்தார் என்று பொதுவாக நாம் சொல்வது உண்டு. ஏன் இத்தனை ஊர்கள் இருந்து சருகணிக்கு அப்பொழுதைய பேராயர் அவர்கள் அவரை அனுப்பினார் என்றால் ஓய்வு எடுப்பதற்காக அல்ல. சருகணியை இப்பொழுது பல பேருக்கு இப்பொழுது கூட தெரியாது. இதயா கல்லூரி, மருத்துவமனை ஆகியவற்றை வைத்து ஒரு சிலருக்கு தெரியலாம். ஆனால் அப்பொழுது சருகணி ஒரு மறைவட்ட தளம், விக்காரியேட் சென்டர். எனவே ஒவ்வொரு மாதமும் முதல் வியாழக்கிழமை அன்று குருக்கள் இங்கு வந்து தியானம் செய்வதுண்டு. அவர்களுக்கு ஆன்ம குருவாக இருப்பதற்காக பேராயர் அவர்கள் இங்கே அவரை அனுப்பி வைத்தார். எனவே ஒவ்வொரு மாதமும் அவர்தான் தியானம் நடத்துவார். அவர்தான் எல்லா குருக்களுக்கும் பாவ சங்கீர்த்தனம் கேட்பார். இப்படி மாதத்திற்கு ஒரு முறை குருக்களுக்கான பணி. மற்ற நாட்களிலே சருகணியிலே இருந்து அவர் ஓய்வெடுத்து விடுவதில்லை. அவர் சருகணியை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் ஊர்களுக்கும் சென்று திருப்பலி நிறைவேற்றி பாவ சங்கீர்த்தனம் கேட்டு தன்னுடைய ஆன்மீக பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய காலத்தில் அவரால் ஈர்க்கப்பட்டு குருக்கள் ஆனவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் தந்தை யாகு, சேசு சபையை சார்ந்தவர். அவர் அடிக்கடி தந்தை லெவே பற்றிய நூல்களை எழுதி வருகிறார். இன்று கூட ஒரு நூலை நாம் வெளியிட இருக்கிறோம். இப்படி எல்லா வகைகளிலும் அவர் ஒரு சிறந்த நபராக இருந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் வாழும் காலத்திலேயே பதுவை புனித அந்தோணியார் பற்றி சொல்லுகிற பொழுது அவர் இறந்து விண்ணகம் சென்ற பிறகு மட்டுமல்ல, மாறாக அவர் வாழும் காலத்திலேயே புதுமை செய்தவர் என்று சொல்வது போல தந்தை லெவே அவர்களும் வாழும் காலத்திலேயே புதுமை செய்திருக்கிறார். தெய்வம் தொழாள் தன் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை என்று திருவள்ளுவர் கூறினார். அதனை நம்முடைய இறை ஊழியருக்கு நாம் ஏற்றிச் சொல்லலாம். தெய்வம் தொழுவார், குருத்துவத்திற்கு புனிதம் சேர்ப்பார், பெய்யென பெய்யும் மழை.
எனவே எப்படி நம்முடைய இறை ஊழியர் வாழும் காலத்தில் புனிதராக இருந்த காரணத்தினால் அவர் சொல்லுவதை மக்கள் மட்டுமல்ல, எலிகள் கூட அவர் வராதே என்று சொன்னால் நிலங்களிலிருந்து ஓடி ஒளிந்து கொண்டன. அந்த அளவிற்கு தன்னுடைய வாழ்நாட்களில் புனிதம் நிறைந்தவராக அவர் இருந்தார். அதற்கு காரணம் இறைவனோடு அவர் கொண்டிருந்த நெருங்கிய உறவு. இறைவனிலே அவர் ஒன்றிணைந்தவராக இருந்தார். அதனால் இறை வல்லமை அவர் வழியாக செயல்பட்டார். அவர் ஒரு சில இறை வார்த்தைகளை தனக்கு நெறிகாட்டுகிற குறிக்கோள் வார்த்தைகளாக கொண்டிருந்தார். ஒன்று தெசலோனியர் ஐந்து பதினேழு, இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்ற இறைவார்த்தையை அவர் உறுதியாக கடைபிடித்தார். அவர் வாழ்ந்த ஊர்களில் இருந்தவர்களுக்கு தெரியும். அவர் ஓய்வெடுக்கிற நேரம் தவிர்த்து ஒன்று மக்களை அவர் வரிசையாக ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பார், அல்லது ஆலயத்திலே இருந்து ஜெபித்துக் கொண்டிருப்பார். எனவே இப்பேற்பட்ட இடைவிடாது இறைவனிடம் மன்றாடுகிற நபராக தந்தை லெவே வாழ்ந்தார். பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்கு மூன்றிலே, எனக்கு வலுவூட்டும் இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு உண்டு என்பதனை அவர் நிரூபித்து காட்டினார். மற்ற விஷயங்களெல்லாம் செய்யலாம், குருக்கள் கட்டடம் கட்டலாம், பள்ளிக்கூடம் நடத்தலாம், பெரிய நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யலாம். ஆனால் பேய்களை ஓட்டுவதும் நோய்களை நீக்குவதும் இறை வல்லமை உடைய சில பேருக்குத்தான் கிடைக்கும். அப்படி அவர் இறை வல்லமையுடையவராக இருந்தார். அதற்கு காரணம் என்ன? இறைவனை நம்பினார், இறைவனோடு இணைந்து இருந்தார். அவரது நாம ஜெபம், ஓ இயேசுவே அன்பின் அரசே, உமது அன்புள்ள இரக்கத்தை நம்புகிறேன். அதுதான் அவர் எதை நம்பினாரோ அதை உறுதியாக நம்பினார். நம்மிலே பல பேர் சிலவற்றை சில காலங்களிலே நம்புவதுண்டு, ஆனால் சில நல்லவற்றை பல சமயங்களிலே மறந்து விடுவது உண்டு. ஆனால் தந்தை லெவே இயேசுவை நம்பினார். அவர் அன்பின் அரசர் என்று நம்பினார். அவருடைய அன்புள்ள இரக்கத்தில் நம்பிக்கை கொண்டிருந்தார். எனவேதான் அவர் கடவுளுடைய அடையாளமாக, புதுமைகள் நிறைவேற்றுகிற நபராக வாழும் காலத்திலேயே இருக்க முடிந்தார்.
இந்த அன்புக்கு அவர் சாட்சி. யாருடைய அன்புக்கு? இறை அன்புக்கு சாட்சி. விவிலியம் கடவுளை என்ன என்று சொல்லுகிறது? காட் is truth, உண்மையே கடவுள், சத்தியமே கடவுள் என்று மகாத்மா காந்தி சொன்னார். ஆனால் திருவிவிலியம் அன்பே கடவுள் என்று சொல்லுகிறார். குறிப்பாக யோவான் அவருடைய திருமடலிலே அன்பே கடவுள் என்று சொல்லுகிறார். எனவே இந்த கடவுள் அன்புமயமானவர். அதுதான் விவிலியத்தினுடைய இறை வெளிப்பாடு. குறிப்பாக புதிய ஏற்பாட்டின் வெளிப்பாடு என்ன என்று சொன்னால் அன்பே கடவுள். இந்த அன்பு என்பது, அன்பு ஒன்றால் தான் உலகம் இயங்குகிறது. முதலிலே இறை அன்பால், இறைவன் மானுடர் மேல் கொண்ட அன்பின் காரணமாக யோவான் தன்னுடைய திருமடலிலே, திருமடல் ஒன்றிலே கடவுளுடைய அன்பு என்னவென்று நாம் எதன் வழியாக உணர்ந்தோம் என்று சொன்னால், அவர் நாம் பாவிகளாக இருக்கிற பொழுதே நமக்காக தன் திருமகனையே அனுப்பினார் என்பதில் கடவுள் நம்மேல் அன்பு கொண்டுள்ளார் என்பதனை நாம் உணர்கிறோம் என்று சொல்லுகிறார். எனவே கடவுள் நம்மை அன்பு செய்கிறார், மனிதர்களை அன்பு செய்கிறார். அன்பு என்பதென்ன? ஒரு நகர்வு, ஒரு இயக்கம். எனவே கடவுளுடைய அன்பு என்பது மனிதர்களை நோக்கிய ஒரு நகர்வு. அதுதான் கடவுளுடைய இயல்பு. தனக்காக இருப்பது அல்ல கடவுள். கடவுள் மனிதர்களுக்காக இருக்கிறார். எனவே மனிதர்களை நோக்கி நகர்ந்தார். அதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை செய்தி. அவர் பழைய ஏற்பாட்டு காலத்திலே இறைவாக்கினர்கள் வழியாகவும், புதிய ஏற்பாட்டிலே தன் ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாகவும் இந்த உலகை நோக்கி பயணித்தார். உலகிலே பிரசன்னமாக இருந்தார். உலகை நோக்கி நகர்ந்தார். உலகை வழிப்படுத்தினார், மீட்டெடுத்தார். எனவே கடவுளுடைய நகர்வுதான் அவருடைய அன்பு. இந்த அன்பு என்பது யாருக்காக? நல்லவர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய பக்தர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய சீடர்களுக்கு மட்டுமல்ல, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் அவருடைய அன்பு. அதனைத்தான் இன்றைய நற்செய்தி மிக தெளிவாக சொன்னது. கடவுள் எல்லோருக்கும் அன்பு காட்டுகிறார். அவருடைய அன்பின் வழியாக கடவுள் எத்தகையவர் என்பதனை நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே கடவுளுடைய அன்பு என்பது அனைவருக்குமான அன்பு. வானிலிருந்து வருகிற மழை போல, அந்த மழை நல்லவன் கெட்டவன் பார்த்து பெய்வதில்லை, வேண்டியவன் வேண்டாதவன் பார்த்து பெய்வதில்லை. எல்லோருக்கும் மழை பெய்து எல்லோருடைய மனங்களையும் குளிரச் செய்கிறார். அப்படித்தான் கடவுளுடைய அன்பு. கடவுளுடைய அன்பு அனைவருக்குமானது, நல்லவர்களுக்கு மட்டுமல்ல, கெட்டவர்களுக்குமான அன்பு, அனைத்து மனிதர்களுக்குமான அன்பு. நதியிலே வருகிற வெள்ளம் எல்லோருக்குமான வெள்ளம், தண்ணீர். அதில் யாரெல்லாம் சென்று குளித்து குடித்து மகிழ்கிறார்களோ அவர்கள் மகிழ்ந்து கொள்ளலாம். இப்படித்தான் கடவுளுடைய அன்பு அனைவரை நோக்கியும் வருகிறது. எனவே கடவுளுடைய அன்பு என்பது கிரேக்கத்திலே அகாபே, தன்னலமற்ற அன்பு. இன்னொரு வார்த்தையும் இருக்கிறது, கெனோசிஸ், தன்னை வெறுமைப்படுத்தும் அன்பு. இதுதான் கடவுளுடைய அன்பு. இயேசுவை பார்த்து ஒருவன் கேட்டான், இயேசுவே ஆண்டவரே, நீர் எவ்வளவு என்னை அன்பு செய்கிறீர்? அவர் சொன்னார், இரண்டு கரங்களையும் விரித்து சிலுவையிலே சொன்னார், இவ்வளவு உன்னை அன்பு செய்கிறேன். எனவே அந்த அளவிற்கு தன்னுடைய உயிரையும் இறுதி சொட்டு இரத்தத்தையும் சிலுவையிலே சிந்தி உலக மாந்தரை கடவுள் அன்பு செய்கிறார், ஆண்டவர் இயேசு அன்பு செய்கிறார். எனவே இத்தகைய அன்புதான் இறைவனுடைய அன்பு. இப்படி அவரைப் போல நாமும் அன்புடையவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் நமக்கு அழைப்பு விடப்படுகிறது. அது மிக தெளிவாக மத்தேயு தன்னுடைய நற்செய்தி ஐந்தாவது அதிகாரத்திலே முப்பத்தி நாலு முதல் உள்ள வசனங்களிலே நீங்கள் அனைவருக்கும் அன்பு செய்ய வேண்டும் என்று அழைக்கிறார். அன்பு என்பது உங்களை அன்பு செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக உங்களை வெறுப்பவர்களுக்கும் நீங்கள் அன்பு காட்ட வேண்டும் என்று சொல்கிறார். எனவே கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் அனைவரையும் அன்பு செய்ய வேண்டும். நம்மை அன்பு செய்பவர்களை மட்டுமல்ல, நம்மை வெறுப்பவர்களையும் நம்மை பகைப்பவர்களையும் நமக்கு கேடு விளைவிப்பவர்களையும் நாம் பார்த்து அன்பு செய்ய வேண்டும். எனவே அனைவருக்குமான அன்பு. அன்பு என்பது சில சமயங்களிலே சில பேரால் சுயநலமாக புரிந்து கொள்ளப்படுகிறது. தனக்கு நன்மை செய்பவர்களுக்கு மட்டும் நன்மை செய்வது என்பது அன்பு அல்ல என்று விவிலியம் மிக தெளிவாக சொல்கிறார். தங்களுக்கு தீமை விளைவிப்பவர்களுக்கும் அன்பு செய்வதுதான் அன்பு. எனவே இப்பேற்பட்ட சுயநலமற்ற அன்பாக நம்முடைய அன்பு இருக்க வேண்டும். இதுதான் கடவுளுடைய அன்பு. கடவுளுடைய அன்பு ஒரு நகர்வு, கடவுள் மனிதர்களை நோக்கி நகர்ந்த நகர்வு. அதுபோல நாமும் நம்முடைய சுயநலத்திலிருந்து நகர வேண்டும், பிறர் நலத்தை நோக்கி நகர வேண்டும். அப்படி நகர்கிற பொழுதுதான் நாம் உண்மையிலேயே ஆண்டவருடைய மக்களாவோம். அப்படி ஆண்டவருடைய மக்களாகிற பொழுது தந்தை லெவே அவர்கள் போல நாமும் கடவுளுடைய அன்பின் அருமடையாளங்கள் நம்மில் நிகழுபவர்களாக நாம் மாற முடியும். எனவே இப்படி அன்பின் அரசரை அன்பு செய்வதும், அந்த அன்பின் அரசர் போல பிறரையும் நம்மை வெறுப்போரையும் அன்பு செய்வதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இறை ஊழியர் அத்தகையவராக வாழ்ந்தார். அவரை உதயமாகும் புனிதர் என்று அழைக்கிறோம். ஒருவரை திருச்சபையிலே புனிதராக அங்கீகரிப்பதற்கு இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. Diocesan phase and Roman phase என்று இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று டயாசிசன் ஃபேஸ். அப்படி என்றால் நம்முடைய மறை மாவட்டத்திலே அவர் புனிதராக வாழ்ந்தார். புனிதர் என்பதனை மறை மாவட்டம் அங்கீகரிக்க வேண்டும், உறுதி செய்ய வேண்டும். அப்படி உறுதி செய்து தன்னுடைய ப்ராசஸை அது முடித்து ரோமைக்கு அனுப்புகிற பொழுது அவர் இறை ஊழியர் என்று அழைக்கப்படுகிறார். எனவே இத்தகைய மறை மாவட்ட அளவை நம்முடைய தந்தை லெவே அடைந்திருக்கிறார். அதனால்தான் அவரை இறை ஊழியர் என்று அழைக்கிறார். இரண்டாவது ரோமன் ஃபேஸ், அதாவது ரோமையிலே அவருடைய புனித பட்டத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட வேண்டும். இங்கிருந்து நாம் அனுப்பிய ஐநூறு பக்கங்கள் அவருடைய வாழ்வு பற்றிய, அவருடைய புனிதம் பற்றிய, அவருடைய குருத்துவம் பற்றிய அனைத்து செய்திகளையும் திரட்டி ஐநூறு பக்கங்கள் அனுப்பியிருக்கிறோம். அங்கே ரோமன் பாஸ்டுலேட்டர் என்று ஒருவர் இருப்பார். நம்முடைய மறைமாவட்டத்திற்கென்று ஒரு பாஸ்டுலேட்டர், வேண்டுகையாளர். அதே போல ரோமன் வேண்டுகையாளர். அவரை இரண்டு முறை சந்தித்திருக்கிறேன். கடந்த ஒரு வருடத்தில் இரண்டு முறை சந்தித்தேன். அவரை பார்த்து நான் கேட்டேன், இரண்டாவது முறை சென்ற பொழுது, நான் இன்னும் ஏதாவது செய்ய வேண்டி இருக்கிறதா? தந்தையினுடைய புனிதர் பட்டம், முதலிலே அருளாளர் பட்டம், அதற்கான வேலைகளை நான் எதுவும் இன்னும் செய்ய வேண்டியிருக்கிறதா என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், ஆயர் அவர்களே, நீங்கள் செய்ய வேண்டுவதை வேகமாகவே செய்து விட்டீர்கள். ஒரு வருஷத்தில் ரெண்டு முறை என்னை வந்து பார்த்து விட்டீர்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் கட்ட வேண்டிய கட்டணத்தையும் ரென் பேராயர் வழியாகவும் இயேசு சபை அதிபர் வழியாகவும் நீங்கள் அனுப்பிவிட்டீர்கள். இனிமேல் வேலை செய்ய வேண்டியது நான் தான் என்று சொன்னார். அவர் என்னிடம் காட்டினார், உங்களுடைய இறை ஊழியர் பற்றிய தரவுகள் நிறைய இருக்கிறார். நாம் அனுப்பிய பனிரெண்டு பக்கங்களை, ஐநூறு பக்கங்களை பனிரெண்டு வால்யூம்களாக அவர் வரிசைப்படுத்தி பைண்டு பண்ணி வைத்து பாருங்கள், இவ்வளவு பனிரெண்டு வால்யூமையும் நாங்கள் படித்து ஒவ்வொரு தலைப்பின் கீழும் அதனை கொண்டு வந்து நாங்கள் ரோமையினுடைய திருஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய புனிதர்களுக்கான பேராயத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். எனவே இந்த ரோமன் ஃபேஸ் என்பது முதல் நிலையிலே இந்த பொசிசியோ என்று சொல்லப்படுகிற இறை ஊழியர் பற்றிய அனைத்து தரவுகளையும் நான்கு தலைப்பின் கீழே அவர்கள் திரு ஆட்சி பீடத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒரு ஆண்டு குறைந்தது அங்கே உள்ள விற்பனர்கள் அதை படித்து முடித்து சரி, இவர் புனிதராவதற்கு தகுதியானவர் என்று சொன்னால் அப்பொழுதுதான் த வெனரபிள், வணக்கத்திற்குரியவர் என்று அவர் அறிவிக்கப்படுவார். எனவே இப்பொழுது வணக்கத்திற்குரியவர் என்று அறிவிக்கப்படுவதற்கே எவ்வளவு நாள் ஆகும் என்று கேட்டேன். நானே டைம் லிமிட்டை வைக்கிறேன். அவர் சொன்னார், பொசிஷியோவை எப்படியும் நான் ஜூலை மாதத்திற்குள் சமர்ப்பித்து விடுகிறேன், அதற்கு பிறகு ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு குறைந்தது ஆகும் என்று சொன்னார். அதற்கு பிறகு அவர்கள் அவரை த வெனரபிள், வணக்கத்திற்குரியவர் என்று அறிவித்த பிறகு அவர் வழியாக, அவருடைய பரிந்துரையின் வழியாக நடந்திருக்கக்கூடிய புதுமைகளை நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அந்த புதுமைகள் நிரூபிக்கப்பட்டவுடன் அவர் அருளாளர், முத்துப்பேறு பெற்றவர் என்ற பட்டத்தை பெறுவார். அந்த நிகழ்வை பெரும் அளவிலே நாம் நம்முடைய மறை மாவட்டத்திலேயே சருகணியிலேயே நிகழ்த்தலாம். இந்த இடம் பத்தாது. ஆனால் அதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகளாகும்? சில புனிதர்களுக்கு இருபது, ஐம்பது, நூறு வருடங்கள் கூட ஆகிறது. ஆனால் நம்முடைய இறை ஊழியருக்கு விரைவிலேயே இந்த பட்டங்கள் கிடைக்க வேண்டும். வணக்கத்திற்குரியவர், அருளாளர், இறுதியாக புனிதர் என்ற நிலைக்கு அவர் வரிசையாக விரைவில் உயர்த்தப்பட வேண்டும் என்று நீங்கள் ஜெபிக்க உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலே நம்முடைய புனிதருக்கு நாம் காட்டும் வணக்கம், மரியாதை எதில் அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், அவருடைய பரிந்துரையின் வழியாக, அவரிடம் நாம் ஏற் மேற்கொள்ளும் ஜெபத்தின் வழியாக நாம் பல்வேறு நலன்களை பெற்றுக்கொள்வதில் மட்டுமல்ல, நல்ல கிறிஸ்தவ வாழ்வு வாழ்வதிலும், எதிர்காலத்தில் இந்த கிறிஸ்தவம் இந்த மண்ணுலகில் தொடர வேண்டும் என்றால் இறை அழைத்தலை ஊக்குவிப்பதிலும் தான் அடங்கியிருக்கிறார். நம்முடைய சிவகங்கை மறைமாவட்டம் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால், முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இறையழைத்தலின் தொட்டில், த கிரேடில் ஆஃப் வொக்கேஷன் என்று அழைக்கப்பட்டார். இன்றைக்கும் சிவகங்கை ஆயர் என்ற முறையில் நான் இந்தியாவில் எந்த இடத்திற்கு போனாலும், ஏன் வெளிநாடுகளிலும், அங்கே சிவகங்கையிலிருந்து அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், குருக்கள் இருப்பார்கள். ஆனால் அது குறைந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது இறையழைத்தல் மிக குறைந்து விட்டார். மற்ற மறைமாவட்டங்களை விட இன்னும் குறைவாக இருக்கிறார். அடுத்த வருடம் ஒரு குரு கூட மறைமாவட்டத்திற்கு இல்லை. இந்த ஆண்டு ஒரு திருத்தொண்டர் கூட இல்லை. இந்த நிலை இருக்கிறார். எனவே நீங்கள் தேவ அழைத்தலை உருவாக்க வேண்டும். மறைமாவட்டத்திலே ஒகேஷன் ப்ரமோட்டர் என்று நாங்கள் ஒரு குருவை நியமித்திருக்கிறோம். ஆனால் ஒருவர் என்னிடம் கேட்டார், உங்களுடைய ஒகேஷன் ப்ரமோட்டர் யார் என்று கேட்டார். எங்க அம்மா என்று சொன்னேன். அதான் உண்மை. எங்க அம்மா நான் சிறு பிள்ளையாக இருந்ததிலிருந்து நான் படிக்க ஆரம்பித்த பிறகு பூசைக்கதை செய்ய அனுப்புவார். நீ குருவாக வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுவார். எனவே ஒவ்வொரு தாயும் தான் தேவ அழைத்தல் ஊக்குனர். ஒரு குழந்தை இருக்கா கவலைப்படாதீங்க, கடவுளுக்கு அனுப்புங்க. அவன் கல்யாணம் ஆகி உங்களை கவனிச்சுக்கிறத விட ஃபாதர் ஆகி உங்களை நல்லா கவனிச்சுக்குவான். எனவே இந்த தேவ அழைத்தல் மிக முக்கியமானது. பிப்ரவரி மாதம் தேவ அழைத்தல் முகாம் இருக்கிறார். அதற்கு பிள்ளைகளை வெகுவாக அனுப்பி வையுங்கள். இதில் என்னன்னா, குருக்கள் ஆவதற்காவது சிங்கிள் டிஜிட்ல பிள்ளைங்க பசங்க வர்றானுங்க. ஆனா கன்னியாஸ்திரி ஆகிறதுக்கு அதுல கூட வர்றதில்லை. பெரிய பெரிய சபைகளை எல்லாம் இப்பொழுது மூடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த நிலை மாற வேண்டும். இந்த உலகிற்கு கிறிஸ்தவம் இருந்தால்தான் எதிர்காலம் இருக்கும். நமக்கு எப்படி கிறிஸ்தவம் தான் நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து கொடுத்ததோ, அதுபோல அடுத்து வருகிற தலைமுறைக்கும் எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்றால் கிறிஸ்தவம் இருக்க வேண்டும். எனவே தந்தை லெவேயை போற்றுகிற நாம் அவர் போன்ற புனிதமான குருக்கள் வர வேண்டும் என்று உருவாக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்ய நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக, கோயிலில் முன்னாடி ஒருத்தர் உட்கார்ந்து தூங்க ஆரம்பிச்சிட்டார். சாமியார் பிரசங்கம் வைக்க ஆரம்பித்த உடனே இவர் தூங்க ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு ரொம்ப கோபம் சாமியாருக்கு. எப்படியாவது இவரை எழுப்பணும்னு நினச்சார். பேரை சொல்லி எழுப்புனாக்கும் அப்படித்தான் பகைமை ஆகி போயிடும். அதனால என்ன சொன்னார், ஒரு டாக்டிக்ஸ் பண்ணார். இங்கே இருக்கிற உங்களில் யாரெல்லாம் மோட்சத்துக்கு போக விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்டார். எல்லாரும் எந்திரிச்சிருந்தாங்க, இவர் தவிர. இவர் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தார்.
இவருக்கு வருத்தம், இதுல கூட இவர் எந்திரிக்கலையேன்ட்டு. சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாரெல்லாம் நரகத்துக்கு போக விரும்புறீங்கன்னு கேட்டார். யாரும் எந்திரிக்கலை. அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸ். இந்த அமைதி வந்து இது வரைக்கும் சாமியார் பேசிக்கிட்டு இருந்தார், தாலாட்டு பண்ண மாதிரி இருந்துச்சு இவருக்கு, அதனால தூங்கிட்டே இருந்தார். ஆனால் சைலண்ட் ஆன உடனே வாரி சுருட்டி எந்திரிச்சிட்டார். வாரி சுருட்டி எந்திரிச்ச உடனே எல்லாரும் கொ கொ கொன்னு சிரிச்சாங்க. பங்கு சாமியார் அவரை பார்த்து கேட்டார், ஆமா ஏன் நீ மட்டும் நிற்கிற, மற்றவங்களாம் உன்னை பார்த்து ஏன் சிரிக்கிறாங்கன்னு கேட்டார். இவர் ரொம்ப கூலாக சொன்னார், சாமி அதெல்லாம் எனக்கு தெரியலை, ஆனால் ஒரு விஷயம் உறுதியாக எனக்கு தெரியுது, நீங்களும் நானும் நம்ம ரெண்டு பேர் மட்டும் நிற்கிறோம்னு சொன்னார். நரகத்திற்கோ மோட்சத்திற்கோ யாரும் தனியாக செல்வதில்லை. நம்மை மோட்சத்திற்கு அழைத்து செல்ல நிறைய புனிதர்கள் இருக்கிறார்கள். நம் இறை ஊழியர் தந்தை லெவே இருக்கிறார். அவர் வழியில் பயணிப்போம். எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிப்போம். எதிர்நோக்கு என்பது இருளிலும் ஒளியை காண்பது, துன்பத்திலும் மாற்றத்தை காண்பது, சாத்தானின் சோதனைகளிலும் கடவுளுடைய அருளை காண்பது. இதுவே எதிர்நோக்கு. இத்தகைய எதிர்நோக்கில் இந்த ஜூபிலி ஆண்டில் பயணிப்போம். இறை ஊழியர் லெவேயினுடைய மன்றாட்டையும் பாதுகாப்பையும் நாம் பெறுவோம். அவ்வாறு இங்கு இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மறைமாவட்டம் முழுவதும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ வளர இறைவனே அருள் புரிவாராக. ஆமென்.